நம்ம கால நேரத்தை கரெக்டா சொல்லும் அருமையான ஜோசியம், எங்க கால நேரத்தை கரெக்டா சொல்லும் ஆயிரம் விளக்கு ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம். பருவம் தந்த அழகே பெண்ணு, பார்த்தவரை மயக்குது கண்ணு, அழகாக தோளில முட்டும் அருமையான முல்லை மொட்டே, பருவம் தந்த அழகே கண்ணே. இந்த கால வாழ்க்கையிலே பணம் இருந்தா மதிப்பாங்க, நிலைமை கொஞ்சம் தவறி விட்டா சட்டை பண்ண மாட்டாங்க. பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ வாழ்வதற்கு விருப்பம் இல்லை, நம்முடனே பிறந்தவர் எல்லாம் அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லை.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, எங்களை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு.
ஐயரு ஊட்டு மாமி, ஐயரு ஊட்டு மாமி, உன்னை காப்பாத்தணும் சாமி, உன் திறமைய நீ காமி.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு மறுபடியும் நம்ம கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்வொகேட் அண்ட் கானா பாடகர் நம்மளோட செந்தில் அண்ணா இருக்காரு. மற்றும் நம்மளோட ஆயிரம் விளக்கு கானா பாடகர் செல்வம் அண்ணாவோட தம்பி பையன் நம்மளோட பெனில் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஸோ உங்க ரெண்டு பேரோட காம்போல இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக கானா பாட்டு கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எதோட ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
இப்போ நான் என்னோட இன்ட்ரடக்ஷன் சொல்லிட்டேன்.
ஓகே
அவர் அவரோட, ஏன்னா அதுக்கு ஓனரே அவர் தான், இவங்க அப்பா தான். அவங்களோட விழுதுகள் தான் நாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
மரத்தோட முக்கியமான கிளை இங்கே தான் இருக்குது.
அப்படிலாம் இல்லை.
அவரோட இதை சொல்லி ஸ்டார்ட்.
அப்பா வந்து முத முதல்ல கேசட்ல கானா பாடுனது அவர் தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் பாடியிருக்காங்க. முதல்ல கேசட்ல பாடி கானாவை பப்ளிசிட்டி பண்ணது நம்ம அப்பா தான், ஆயிரம்விளக்கு செல்வம். அவர் மூலியமா எல்லாம் பாருங்க. ஆனால் எங்களை வந்து அவங்க அந்த கானா ஃபீல்டுக்குள்ளே விடல. நீங்கள் வராதீங்க, நீங்கள் படிங்க, நீங்கள் பண்ணி.
ஏன் அப்படி?
ஏன்னா அப்போ வந்து கானா வேற மாதிரி இருந்தது.
ஓகே.
அதனால சண்டை வரும், பிரச்சனைங்க வரும், எல்லாம் பண்ணுறதெல்லாம் இதுதான், அதனால நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரையும் படிக்க வைக்க ஆசைப்பட்டாங்க. அதனால நாங்கள் கொஞ்சம் அதுக்குள்ளே போகல. இல்லைன்னா நாங்கள் போயிருந்தோம்னா நாங்களே இன்னைக்கு ஃபேமஸாக இருந்திருப்போம்.
இல்லை, இப்போ ஃபேமஸ் ஆக போறீங்க நம்ம பேன் இந்தியா மூலியமா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி நம்ம செல்வம்னா பத்தி பேசி ஆகணும். ஏன்னா ஆயிரம் விளக்குல வந்துட்டு நம்ம செல்வம்னா கானா பாடகர்னு சொன்னாலே ரொம்ப பிரபலம். ஸோ அந்த அந்த டைம்ல நீங்க வந்துட்டு வந்திருக்கீங்க.
ஃபேமஸ்
அதே மாதிரி அந்த வாரிசா நீங்க வந்திருக்கீங்க. ஸோ அதை நினைக்கும் போது எப்படி இருக்கு? இன்னும் நம்ம செல்வம்னாவோட பாட்டெல்லாம் கேட்கும்போது உங்ககிட்ட எந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்? அடடா என்ன மாதிரியான ஒரு பாடல் அப்படின்னு கேட்பாங்களே, எப்படி இருக்கும் அதெல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா அவருடைய பாட்டு வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு கர்நாடிக் சிங்கரை உட்கார வச்சு அவர் பாட்டை கேட்டிங்கன்னா குறை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீட்டாக இருக்கும், ஸ்ருதியில் பாடுவார். ஒரு கானா பாட்டு எப்படி வேணா பாடிடலான்ற பாடிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி அவரது இருக்காது. நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும் பாட்டு. ஸ்ருதியில் பாடுவார், கரெக்டாக பாடுவார். எந்த ஸ்கேலில் பாடணுமோ அந்த ஸ்கேலில் தான் பாடுவார். அதிகமாக பாட முடியாது. அவர் பாட்டை எடுத்து பாடுறது கஷ்டம். அதனால நிறைய பேர் பாடாமே விட்டாங்க.
எல்லா கானா சிங்கருடைய பாட்டும் பாடிடலாம், ஓரளவுக்கு பாடிடலாம். அவருடைய பாட்டு கொஞ்சம் பாட கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவர் அந்த மாதிரி டியூன்ல வச்சிருப்பாரு, அது பாட முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டமா இருக்கும். ஓகே,
முயற்சி பண்ணா பாடலாம்.
சரி, ஓகே.
அதனாலேயே அவருக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகல.
நம்ம நேயர்களுக்காக ஓப்பனிங்லேயே.
அவருடைய பாட்டு வந்து நிறைய பாட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அன்னக்கிளி சேலை கட்டி அண்ணன் போல நடந்து வரும், அண்ணாந்து பாருமடி ஆசை உள்ள நாகமாவே, அண்ணாந்து பாருமடி ஆசை உள்ள நாகமாவே, ஆசை உள்ள நாகமாவே, அன்னக்கிளி சேலை கட்டி அண்ணன் போல நடந்து வரும், அண்ணாந்து பாருமடி ஆசை உள்ள நாகமாவே, அன்னக்கிளி சேலை கட்டி அண்ணன் போல நடந்து வரும், அண்ணாந்து பாருமடி ஆசை உள்ள நாகமாவே, எங்குதடி மனசு உன்னை பார்க்க எனக்கு தினுசு, எங்குதடி மனசு உன்னை பார்க்க எனக்கு தினுசு, ஆன கிளி சேலை கட்டி அண்ணன் போல நடந்து வரும், அண்ணாந்து பாருமடி ஆசை உள்ள நாகமாவே.
தவிர அதெல்லாம்
சூப்பர். ஸோ இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நாங்கள் உங்கள் ரெண்டு பேரோட காம்போலையும் சரி, மேபி ஒரு டுவெட்னு கூட சொல்லலாம், ரெண்டு பேரும் நீங்கள் சேர்ந்து பாட போறீங்க, நம்ம ஃபுல்லாக ரசிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்மளுக்காக ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னொரு பாட்டு பாட போறீங்க.
நம்ம அப்பாதே ஜோசியம்ன்றது ஒரு பாட்டு இருக்கு.
ஓகே,
அப்ப வந்து ஜோசியம் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ்.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார்.
ஆமா,
என்னன்னா கான்செப்டாக பார்த்தா எதனா ஒரு கான்செப்டை வச்சு தான் பாட்டே இருக்கும். இப்போது ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கான்னா அவன் எங்கெல்லாம் போவான், என்னெல்லாம் பண்ணுவான், அவனோட ஃபுல்லோட ஹிஸ்ட்ரி அது ஒரு பாட்டு. இப்போ ஜோசியம், இப்போ இந்த ஜோசியெல்லாம் பாடியிருக்க மாட்டாங்க யாருமே. ஜோசியெல்லாம் என்னென்ன பண்ணுவாங்க, அவன் வந்தால் என்னென்ன பண்ணுவான். ஸோ அது ஒரு பாட்டு.
அந்த மாதிரி பாடியிருப்பாரு.
super.
அந்த பாட்டு பாடுறோம் கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay, done done.
ஜோசியம் ஐயா ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம், நம்ம கால நேரத்தை கரெக்டாக சொல்லும் அருமையான ஜோசியம், எங்க கால நேரத்தை கரெக்டாக சொல்லும் ஆயிரம் விளக்கு ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம். ஆதிமூலனே ஆறு தலையனே அழகா வந்து நில்லு, இந்த ஐயா கையில ரேக ஓடுது பார்த்து பதில சொல்லு. ஆதிமூலனே ஆறு தலையனே அழகா வந்து நில்லு, இந்த ஐயா கையில ரேக ஓடுது பார்த்து பதில சொல்லு. ரோசியம் ஐயா ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம்.
ஆடி முடிஞ்சதும் ஆவணி மாதம் திருமணம் செஞ்சு பாரு, என் ஜோசியம் உனக்கு சரியா இருந்தா எனக்கு ஊத்து பீரு.
ஓ
ஆடி முடிஞ்சதும் ஆவணி திருமணம் செஞ்சு பாரு, என் ஜோசியம் உனக்கு சரியா இருந்தா எனக்கு ஊத்து பீரு. ஜோசியம் ஐயா ஜோசியம், ஜோசியம் ஐயா ஜோசியம்.
ஜோசியம் ஐயா ஜோசியம்.
ஃபினிஷிங் நல்லா இருந்தது, சூப்பர். இது எப்படி இருக்குதுன்னா நீங்க பாடிட்டே இருக்கலாம், நாங்க கேட்டுட்டே இருக்கலாம், அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு பர்சனலாக வந்துட்டு கானா பாட்டுனா ரொம்பவே பிடிக்கும்.
ம்
ஸோ நெக்ஸ்ட் நம்மளுக்காக என்ன வச்சிருக்கீங்க? ஏன்னா கண்டினியூஸாக பேக்கேஜஸாக வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ நெக்ஸ்ட் உங்க ரெண்டு பேருக்குள்ளாலே ஒரு பேட்டில் ஒன்று வச்சிடலாமா?
போடுங்க
போட்டுடலாமா?
போட்டுருங்க,
போடுங்க சார், எங்களுக்குள்ள நீங்க ஏதோ பண்ண போறீங்க, பண்ணுங்க.
சரி, ஓகே.
பண்ணுங்க.
நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்க முடிக்கிற இடத்துல இருந்து நீங்க எடுக்கணும், ஓகேவா?
ம் ம்
அது வேற பாட்டா இருக்கலாம், இல்ல அதே பாட்டா கூட இருக்கலாம்.
ம்
இப்போ நீங்க அந்த நம்ம அந்தாக்ஷரி விளையாடுவோம்ல, விடுற இடத்துல பிடிக்கணும்ல, அந்த மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ளால ஒரு பேட்டில், ஒரு காம்படிஷன்.
ஆ ஆமாம், சரி.
ஓகே, நம்ம ஏரியால எல்லாம் எப்படி பண்ணுவோம் பசங்க எல்லாம் உட்காந்து?
பிரதர், எங்கள் பிரதரே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாத்துலேயுமே சீனியர் அவர் தான்.
ஓகே, ரைட். நீங்க ஒரு கானா பாட்டு பாடணும், நீங்க ஒரு கானா பாட்டு பாடணும், பதிலுக்கு பதில் பாடிட்டே இருக்கணும்.
ம்
ஓகேவா? ஓகே, டன், போலாம்.
நான் வளர்த்த கால மாடு பின்னால வருகுது பாரு, கண்ணம்மா திரும்பி பாரம்மா, உனக்கு இந்த கோபம் ஏனம்மா. நான் வளர்த்த கால மாடு பின்னால வருகுது பாரு, கண்ணம்மா திரும்பி பாரம்மா, உனக்கு இந்த கோபம் ஏனம்மா.
பருவம் தந்த அழகே பெண்ணு, பார்த்தவரை மயக்குது கண்ணு, அழகாக தோளில முட்டும் அருமையான முல்லை மொட்டே, பருவம் தந்த அழகே கண்ணே.
வண்ணமயில் பெண் ஒருத்தி வாசனையாய் பவுடர் பூசி, கன்னத்திலே மச்சம் வச்சு கண்ணடிச்சா சின்ன சிட்டு. வண்ணமயில் பெண் ஒருத்தி வாசனையாய் பவுடர் பூசி, கன்னத்திலே மச்சம் வச்சு கண்ணடிச்சா சின்ன சிட்டு. தாவணி போட்ட நாள் முதலாய் தவிக்குதடி மனசு, தாவணி போட்ட நாள் முதலாய் தவிக்குதடி மனசு. பார்க்கின்ற அழகே புதுசு, பாவை மனசுதானோ தினுசு. பருவம் தந்த அழகே பொண்ணு, பார்ப்பவரை மயக்குது கண்ணு. ஆசையனும் சோலை சிட்டு, அழகான முல்லை மொட்டு, பருவம் தந்த அழகே பொண்ணு.
இந்த கால வாழ்க்கையில பணம் இருந்தா மதிப்பாங்க, நிலைமை கொஞ்சம் தவறி விட்டா சட்டை பண்ண மாட்டாங்க. இந்த கால வாழ்க்கையில பணம் இருந்தா மதிப்பாங்க, நிலைமை கொஞ்சம் தவறி விட்டா சட்டை பண்ண மாட்டாங்க. பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ வாழ்வதற்கு விருப்பம் இல்லை, நம்முடனே பிறந்தவர் எல்லாம் அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லை. பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ
பறவை கூட பாசம் வைக்கும், நாய் கூட நன்றி வைக்கும். பறவை கூட பாசம் வைக்கும், நாய் கூட நன்றி வைக்கும். அறிவுள்ள மனிதனிடம் சிரித்து கொண்டே குடி கெடுக்கும். பறவை கூட பாசம் வைக்கும், நாய் கூட நன்றி வைக்கும். அறிவுள்ள மனிதனிடம் சிரித்து கொண்டே குடி கெடுக்கும். இந்த கால வாழ்க்கையிலே பணம் இருந்தா மதிப்பாங்க. இந்த கால வாழ்க்கையிலே பணம் இருந்தா மதிப்பாங்க. நிலைமை கொஞ்சம் தவறி விட்டால் வெண்ணில செந்தில சட்டை பண்ண மாட்டாங்க. என் ஊரு ஆயிரம் விளக்கு, செல்வம் பாட்டு மனசுல இருக்கு. நாங்க பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான், ஜாலிக்காகத்தான், ஜாலிக்காகத்தான்.
நமக்கு முன்னே பிறந்தவர்கள் ஊரினிலே வாழ்ந்தாங்க, நல்லவராய் பேரெடுத்து விண்ணுலகை சேர்ந்தாங்க. நமக்கு முன்னே பிறந்தவர்கள் ஊரினிலே வாழ்ந்தாங்க, நல்லவராய் பேரெடுத்து விண்ணுலகில் சேர்ந்தாங்க. பருவம் தந்த அழகே கண்ணு, ஓடுகின்ற வண்டியின் ஓரம் ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகின்ற வண்டியின் ஓரம்.
சரி, உங்க ரெண்டு பேருமே பார்க்கும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. இப்போ ட்ரெண்டிங்கா ரொம்பவே கரண்டா போயிட்டு இருந்தது, டெஃபினட்டா உங்களுக்கு தெரியும்.
அது கண்டிப்பாக தான் சொல்றீங்க. அந்த கர்த்தரை பற்றி சொல்றீங்களா?
ஆமா,
அதான் அது கர்த்தரை நல்லபடியாக சொல்லி உனக்கு கிண்டல் பண்ணி பாடி வச்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அது ஒரு ஃபன்னாக போயிட்டு இருக்குது இப்போதைக்கு.
ஒரு ஃபன், ஆமா, ஒரு ஜாலி தான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்,
உங்களை காப்பாத்தணும் கர்த்தரு, எங்களை காப்பாத்தணும் கர்த்தரு. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, எங்களை காப்பாத்தணும் கர்த்தரு, காப்பாத்தணும் கர்த்தரு.
ஐயரு ஊட்டு மாமி, ஐயரு ஊட்டு மாமி, உன்னை காப்பாத்தணும் சாமி, உன் திறமைய நீ காமி.
ஆயுத பூஜைக்கு ஒச்சக்கல்ல பொரியாவுலே, ஆயுத பூஜைக்கு ஒச்சக்கல்ல பொரியாவுலே, கால்பந்து ஆட்டத்துல கையில பட்டா போலே. ஆயுத பூஜைக்கு ஒச்சக்கல்ல பொரியாவுலே, கால்பந்து ஆட்டத்துல கையில பட்டா ஃபவுலு. இப்போ விட போற 307 கேஸு, இப்போ விட போற 307 கேஸு, உனக்கு முடிஞ்சா இப்போ வாங்கி தாடா தோசை.
ஐயா
வாங்கி தாடா ஜூஸு.
புள்ளிக்குத்தான் புள்ளி வைப்பான் சிறுத்தை, இங்க கானா பாடகர்கள் செல்வம் போல பாட இல்லை ஒருத்தன். ரொம்ப நேரம் காலம் நாங்க இந்த பாடல் பாட பொறுத்தோம். இந்த பேன் இந்தியா சேனல் மூலியமா செல்வண்ணன் பாட்டு புகழ் பெற்று பாட வந்த ஒருத்தன், இப்ப கேளு கானா கருத்த. ஐயரு ஊட்டு மாமி, ஐயரு ஊட்டு மாமி, உன் திறமை என்னை காமி, உன்னை காப்பாத்தணும் சாமி. ஐயரு ஊட்டு மாமி, ஐயரு ஊட்டு மாமி, உன்னை காப்பாத்தணும் சாமி, உன் திறமையை நீ காமி.
சூப்பர். நான் இந்த எபிசோட் ஃபுல்லாகவே உங்க ரெண்டு பேரோட திறமை காமிச்சிங்க, நம்மளுக்காக ஒரு பேட்டில் கூட பண்ணி காமிச்சிங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் செந்தில்னா அண்ட் வெண்ணிலனா. நன்றி, வணக்கம்.
அக்கா.